அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் குர்ஆனிலே பதினொன்னே கால் ஜுஸ்வு இன்றைய தராவீஹிலே நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இதிலும் குறிப்பாக சூரத்து தௌபாவில் கால் ஜுஸ்வும், அதன் பிறகு சூரா யூனுஸ், அதன் பிறகு சூரத்து ஹூத் ஆரம்பித்து அதனுடைய கால் ஜுசுவிலே நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இதுபோன்று நம்முடைய வாழ்நாளிலே இன்னும் அதிகம் அதிகம் குர்ஆனை கேட்டு நாம் ஓதி அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு கூடாத செயல்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூடாத நோன்புகள். இந்த நோன்புலாம் நம்ம வைக்கக்கூடாது. நோன்பு என்பதே அல்லாஹுக்குரிய ஒரு செயல். நோன்பு வைப்பது ஒரு நன்மை தானே. ஆனால் அந்த நோன்பையே இது போன்ற நாட்களில் வைக்கக்கூடாது என்று அல்லாஹும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை வரிசைப்படுத்தி மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு இந்த விஷயத்தில்தான் நம்ம மக்களிடத்தில் நிறைய குழப்பங்கள். அதனால் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ரொம்ப நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். அதில் முதல் விஷயமா இமாம்கள் வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், இரண்டு பெருநாட்களுடைய தினம். ஒன்று ரம்ஜான் பெருநாள், இன்னொன்று பக்ரீத் பெருநாள். ரம்ஜான் பெருநாளை நம்ம மார்க்கத்தினுடைய வெளிச்சத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஈகை திருநாள் அப்படின்னுவாங்க. பக்ரீத் பெருநாளை தியாக திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய பெருநாட்கள் எல்லாமே வந்து நம்முடைய சகோதரர்களான ஏழை மக்களையும் சந்தோஷப்படுத்தி நாமும் சந்தோஷமாக வாழ்வது, இதுதான் நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு காண்பித்து தரக்கூடிய பெருநாட்களாக இருக்கின்றன. இது நம்முடைய மார்க்கத்துக்கு மட்டும்தான் சொந்தம். வேற எந்த ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மதங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த மதங்களுடைய பண்டிகைகள் எல்லாமே வந்து மற்றவங்களை நோவினைப்படுத்தக்கூடியதாக, மற்றவங்களை காயப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். எந்த பண்டிகைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஹோலி பண்டிகை, அது மாதிரி இந்துக்கள் கொண்டாடப்படக்கூடிய தீபாவளி பண்டிகை, புத்தர்கள் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு விதமான பண்டிகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மக்களை அல்லது தங்களையே வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு பண்டிகைகளாக இருக்கும். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நம்முடைய ஏழை சகோதரர்களும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த நாளில் எல்லாருமே அல்லாஹினுடைய விரோ எல்லாருமே அல்லாஹினுடைய விருந்தாளிகளாக இருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு ரெண்டு பெருநாட்களை கொடுத்துருக்கு. ஒன்று என்னங்க, பக்ரீத் பெருநாள், இன்னொன்று ரம்ஜான் பெருநாள். இந்த ரெண்டு பெருநாட்களுடைய தினத்திலையும் நோன்பு வைக்க கூடாது. நோன்பு வச்சா தப்பா? ஆமா, தப்பு, ஹராம். நோன்பு வைப்பது ஹராம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றத ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, ரம்ஜான் பெருநாள் அல்லாஹ் உங்களுக்கு தந்தது எதுக்காக வேண்டியதுன்னா, அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகளா அல்லாஹ் உங்களை ஆக்கியிருக்கிறான். அப்படி அல்லாஹ்வே உங்களை கண்ணியப்படுத்தணும்னு நினைக்கும் போது நீங்க நோன்பு வச்சு சோகமா இருப்பீங்களா அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கிறாங்க. அதே மாதிரி பக்ரீத் பெருநாள், பக்ரீத் பெருநாள்ல அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி குர்பானியை நீங்க கொடுத்து அந்த குர்பானியை ஏழை சகோதரர்களுக்கும் அந்த கறியை கொடுத்து அவங்களையும் சாப்பிட வச்சு நீங்களும் சாப்பிட்டு உங்களுடைய குடும்பத்தினரோடு சந்தோஷமா இருக்கணும்னு அல்லாஹ் உங்களை வச்சிருக்காண்டா, நீங்க சாப்பிடாம பட்னியா கடந்து அந்த நாள்ல உங்களையும் நீங்க வருத்தி கொள்ளணுமா? இல்லை. அதனால இந்த ரெண்டு நாட்கள்லையும் நோன்பு வைக்க கூடாது. நோன்பு வைப்பது ஹராம். சரி, அந்த நோன்பு யாராவது வச்சாங்கன்னா அந்த நாள்ல அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? கபூல் செய்யப்படாது. மார்க்கத்தில் இந்த அளவுக்கு நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது என்னன்னா, பக்ரீத் பெருநாள்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு பெருநாளுக்கு அடுத்து மூணு நாள் இருக்கும் பாருங்க, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூன்றாவது பிறை துல்ஹஜ்ஜு பிறை, அப்படிதானேங்க. அந்த மூணு நாளையும் நம்ம பள்ளிவாசல்ல தக்பீர் சொல்லுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்துன்னு என்ன செய்வோம்? தக்பீர் சொல்லுவோம்.
பதிமூணாவது பிறையினுடைய அசர் தொழுகை வரைக்கும் அந்த மூணு நாள்லையும் நம்ம குர்பானி கொடுக்கலாம் அப்படின்னு மார்க்கம் நமக்கு அனுமதிச்சிருக்கு. அப்படி சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ் பிறையினுடைய பதிமூன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள்லையும் நோன்பு வைப்பது ஹராம், நோன்பு வைக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மூன்று நாளுமே அல்லாஹ் நமக்கு முஃமின்களுக்கு, குறிப்பாக முஃமின்களுக்கு சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் அல்லாஹுவை தக்பீர் முழக்கத்தோடு அல்லாஹுவை அழைப்பதற்கும் உரிய நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் நோன்பு வைக்க கூடாது அப்படின்னு மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கு. ரெண்டாவது ஆச்சா. அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம எப்போவுமே சந்தேகப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நோன்பு வைக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நோன்பு வைக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டுமே ஒருத்தர் நோன்பு வைப்பதாக இருந்தால் அந்த நோன்பு வைக்கக்கூடாது. இப்போ வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, என்ன செய்யலாம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஒன்று வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி ரெண்டு நாள் நோன்பு வைங்க. அப்படி இல்லையா வெள்ளி சனி, சனிக்கிழமை இப்படி ரெண்டு நாள் நோன்பு வைங்க. வெள்ளிக்கிழமை மட்டுமே நோன்பு வைக்காதீங்க. ஒரு சில வெள்ளிக்கிழமை மட்டுமே அரஃபாவுடைய நாள் வருது, அல்லது ஆஷூரா நாள் வருது, அல்லது பராத் இரவு நோன்பு வருது, வெள்ளிக்கிழமை மட்டுமே நோன்பு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்படி அல்லாஹு தஆலா அமைச்சு தந்தது, அது இயற்கையாகவே அமைகிறது. இது அல்லாத நம்ம வைக்கக்கூடிய நஃபிலான நோன்புகள் வெள்ளிக்கிழமை மட்டுமே என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் மனசுல பதிச்சுக்கணும் எல்லாருமே. ஏன் காரணம் என்ன? வெள்ளிக்கிழமைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, ஈதுல் ஃபுகராயி வல் மசாக்கீன், அது ஏழைகளுக்கும் தேவையுடையவர்களுக்கும் உள்ள பெருநாளாக இருக்கிறது. பெருநாளில் நோன்பு வைக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் அது பெருநாளாக இருக்கிறதுனால் ஜும்ஆ நாளில் என்ன செய்யக்கூடாதுங்க, நோன்பு வைக்க கூடாது. அடுத்ததாக மார்க்க நமக்கு சொல்றாங்க என்னன்னா, சனிக்கிழமை மட்டுமே நோன்பு வைக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கணும், சனிக்கிழமை மட்டுமே நோன்பு வைக்கக்கூடாது. ஏன் அது? வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாதுன்னா கரெக்டு, சனிக்கிழமை மட்டுமே ஏன் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு? காரணம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய மாற்று மதத்தினர்கள் அந்த ரெண்டு நாளையும் கொண்டாடுவாங்க. அப்படிதானேங்க? ஞாயிற்றுக்கிழமை தானே கிறிஸ்துவர்கள்லாம் சர்ச்சுக்கு போகிறாங்க, சனிக்கிழமை தான் இந்துக்கள்லாம் கோயிலில் கும்பிடுறதுக்கு வேண்டி போவாங்க. இந்த ரெண்டு நாளுமே மாற்று மதத்தினர்கள் கொண்டாடக்கூடிய நாள். நம்ம கொண்டாடலாமா? கொண்டாடக்கூடாது. அதனால தான் சனிக்கிழமை மட்டுமே நீங்கள் நோன்பு வைக்காதீங்க. நீங்கள் என்ன செய்யணும்? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள்லையுமே நோன்பு வைங்க. ரெண்டு நாள்லையுமே நோன்பு வைங்க. ஏன் ரெண்டு நாள்லையுமே நோன்பு வைக்கணும்? காரணம் என்ன? அவங்களுக்கு அது பெருநாள், மாற்று மதத்தினர்களுக்கு அது பெருநாள், நமக்கு அது பெருநாள் இல்லை. அதனால நம்ம வந்து நோன்பு வைக்கணும். அதனால நம்ம என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். அதனால சனிக்கிழமை மட்டுமே நோன்பு வைக்க வேணாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் சேர்த்து நீங்கள் நோன்பு வைங்க. ஏன்னா அந்த ரெண்டு நாளுமே ஈதுல் முஷ்ரிக்கீன், இணை வைப்பாளர்களுடைய பெருநாளாக இருக்கிறது அப்படின்னு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய ஹதீஸுடைய வெளிச்சத்தில். அடுத்ததாக மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்றாங்க, பிறை பார்க்கக்கூடிய சந்தேகத்திற்குரிய நாளில் நோன்பு வைக்காதீர்கள். பிறை பார்க்கக்கூடிய சந்தேகத்திற்குரிய நாளில் நீங்க நோன்பு வைக்காதீங்க. ஏன்னா அந்த நாளில் நோன்புன்னு முடிவாயிட்டா அல்லது பெருநாளுன்னு முடிவாயிட்டா, பெருநாளில் நோன்பு வைக்கிறது ஹராம் இல்லையா? அப்போ வந்து ஹராமான ஒரு நாளில் நீங்கள் வந்து நோன்பு வச்ச மாதிரி ஆயிடும். அதனால யௌமு ஷக்கு என்று சொல்லப்படக்கூடிய சந்தேகத்திற்குரிய நாளில் நீங்கள் நோன்பு வைக்காதீங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம், எல்லாரும் சில பேர் ஆர்வ கோளாறுல உற்சாகத்தில் காலம் முழுவதும் நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சு டெய்லி நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. காலம் முழுவதும் நான் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறேன், நான் வந்து ரெண்டு வருஷம் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறேன், நான் மூணு வருஷம் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறேன். இப்படியாக ஒருத்தர் வந்து காலம் முழுவதும் நோன்பு வைப்பது இதுவும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. லா சாம மன் சாமல் அபத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் நிரந்தரமா நோன்பு வைக்கணும்னு நினைச்சார்னா அந்த நோன்பு கூடாது, அவர் நோன்பு வைத்தவராக கருதப்பட மாட்டார். சரிங்களா? அடுத்ததாக முக்கியமா பெண்களுக்கு சொல்றாங்க, கணவனுடைய அனுமதி இல்லாமல் நஃபிலான நோன்புகள் வைப்பது கூடாது. கணவனுடைய அனுமதி இல்லாமல் நஃபிலான நோன்பு வைப்பது கூடாது.
அப்போ என்ன செய்யணும்? கணவன் வந்து பயணத்தில் தான் போகிற மாதிரிலாம் இல்லை, எல்லாம் வீட்டில் தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் நம்ம நோன்பு வைக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள், நியத்துகள், முராதுகள் நமக்கு இருந்துச்சுன்னா பெண்கள் என்ன செய்யணும்? முதல்ல கணவன்கிட்ட வந்து அனுமதி கேட்கணும். நான் இன்னைக்கு நோன்பு வைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கணும். என்ன இதுக்கெல்லாமா அவங்கள்ட்ட போய் கேட்கறது? அவங்க கேட்டாலே அவங்க வந்து வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம் போ, போய் தொலை, இதெல்லாம் நோம்புலாம் வைக்க தேவையில்லை, நீ ஏற்கனவே நோன்பு வச்ச நோன்பு வைக்காமே எதுவும் செய்ய மாட்டேன், நோன்பு வச்சா அப்படியே படுத்து படுத்து தூங்கிட்டே இருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் நோன்பு வைக்க வேணாம். இவர்கிட்ட போய் நம்ம கேட்டு இவருடைய இவர்கிட்ட போய் நம்ம திட்டு வாங்கிறதா அப்படின்லாம் தாய்மார்கள்லாம் நினைக்கக்கூடாது. என்ன செய்யணும்? கணவன்கிட்ட அனுமதி கேட்கணும். கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த, அதாவது நீ திருமணம் முடித்த, நிக்காஹ் முடித்த பெண்கள், கன்னி பெண்களை இங்கே சொல்ல வரல நம்ம, நிக்காஹ் முடித்த பெண்களை, கல்யாணமான குடும்ப பெண்களை கணவனுடைய அனுமதி இல்லாமல் நோன்பு வைப்பது கூடாது. சரி, அப்படியே நோன்பு வச்சுட்டாங்க, கணவன் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ நோன்பு விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன செய்யணும்? அவங்க நோன்பு தொடரணுமா அல்லது கணவன் வந்து விட்டுருன்னு சொல்றாரு அதனால விட்டுறணுமா? கணவன் விட்டுருன்னு சொன்னா விட்டுறணும், தொடரக்கூடாது. நோன்பை நோன்பாகவே என்ன செய்யக்கூடாதுமா? என்ன செய்யக்கூடாது? தொடரக்கூடாது. ஏன் அந்த அளவுக்கா? ஆமா, அந்த அளவுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த பெண்களும் குடிம, அதாவது திருமணம் முடித்த குடும்ப பெண்கள் கணவனுடைய அனுமதி இல்லாமல் நோன்பு வைப்பது கூடாது. இதை எதை அடிப்படையில் சொல்றாங்க அப்படின்னா, ஹஜ்ரத் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நோன்பு வச்சிருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க, வீட்டில் வீட்டில் தான் தங்கி இருக்கிறாங்க. அப்ப ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து நோன்பு வச்சிருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்குறாங்க, நோன்பு நோன்பு விட்டுரு அப்படின்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், ரொம்பவும் நிய்யத்து வச்சு முராது வச்சு நோன்பு வச்சிருக்கேன். இல்லை, நோன்பு விட்டுரு. நோன்பு விட்டுட்டாங்க, முறிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்டேயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படும் போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்பவுமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொஞ்சம் அறிவார்ந்த முறையில் எப்பவுமே வந்து கொஞ்சம் விளையாடுவாங்கல்ல. அப்போ அந்த அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி நிய்யத்து வச்சு நோன்பு வச்சுட்டேன், நீங்கள் அல்லாஹ்வுடைய நபியாக இருக்கிறீங்க, நீங்கள் போய் நோன்பு விடுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு அவங்க சொன்னோன்னே, நான் அல்லாஹ்வுடைய நபி தான், நான் தான் சொல்கிறேன் நோன்பு விடு அப்படின்னு ஒன்று நோன்பு விட்டுட்டாங்க. இப்போ இந்த அடிப்படையை வைத்து தான் கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி நோன்பு வைக்கக்கூடாது. இதில் நிறைய ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அதெல்லாம் இப்போ நம்ம பேசினா நோன்புடைய மாதத்தில் அது சரியாக இருக்காது, அது மற்ற காலங்களில் நம்ம பேசிக்கலாம். அதுக்கப்புறம் சொல்லப்படுது என்ன அப்படின்னு கேட்டால், தொடர் நோன்பு. தொடர் நோன்பு ஒருத்தர் வைக்கலாமா அப்படின்னா, தொடர் நோன்பு யாரும் வைப்பதற்கு அனுமதி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை சொன்னோன்னு சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க நோன்பு வைக்கிறீங்களே தொடர்ச்சியா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்ட உடனே அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யார் என்னை போன்று இருக்கிறீர்கள்? எனக்கு அல்லாஹ் உணவு தருகின்றான், எனக்கு அல்லாஹ் தண்ணீர் குடி குடிப்பாட்டுகிறான், எனக்கு நான் தூங்குகிறேன், நான் மனைவி மக்களோடு இருக்கின்றேன், எல்லாவற்றுக்குமான பொறுப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. என்னை போன்று நீங்கள் இருக்கிறீர்களா? நான் இரவு நேரம் முழுவதும் அல்லாஹ் வந்து என்ன நின்று தொழுக சொன்னானா நான் தொழுவேன், நீங்க தொழுவ முடியுமா? நான் ஒரு நாள் முழுவதும் என்னை வந்து அல்லாஹு தஆலா நோன்பு இருக்கும்படி அல்லாஹு தஆலா சொல்றான், நான் இருப்பேன், நீங்க இருக்க முடியுமா? எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய ரிசுக்கு மாதிரி உங்களுக்கு வராது. அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் ரிசுக்கு கொடுக்குறான். ஆனால் நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் தருவது போல மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா தருவது கிடையாது. இப்போ என்னை போன்று நீங்கள் கிடையாது, என்ன மாதிரியே நீங்கள் கம்பேர் பண்ண பண்ணக்கூடாது. என்னுடைய விஷயம் வேறு. எனக்கு தஹஜ்ஜுத் தொழுவது கடமை, உங்களுக்கு கடமையா? நமக்கெல்லாம் தஹஜ்ஜுத் தொழுவது கடமையாங்க? இல்லை. தொழுதா ரொம்ப பெரிய நன்மை, ரிசுக்கில் விசாலம் கிடைக்கும், ரிசுக்கில் பரக்கத்து கிடைக்கும், வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், அது வேற விஷயம் இல்லையா? அப்போ நமக்கு தஹஜ்ஜுத் என்பது நமக்கு வந்து சுன்னத்து தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தஹஜ்ஜுத் என்பது ஃபர்லு. அவங்களுக்கு அஸா அன் யபஅதக ரப்புக மகாம் மஹ்மூதா, நீங்க தஹஜ்ஜுத் தொழுகை தொழுது மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியான நோன்பு வைப்பாங்க. ஆனா நம்ம தொடர்ச்சியான நோன்பு வைக்கிறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை அப்படின்னு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம், எப்போதுமே நோன்பு வைப்பதில் அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை கற்றுத்தந்தார்களோ அதை அப்படியே செய்வதுதான் நம் மீது கடமையே தவிர, உற்சாகத்தினுடைய அடிப்படையில், ஆர்வக்கோளாறினுடைய அடிப்படையில் நோன்பு வைக்கிறது நன்மை தானே, நான் எப்பவுமே நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் அந்த அளவுக்கு போய்விடக்கூடாது. அந்த அளவுக்கு போய்விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சுன்னத்தாக நமக்கு காண்பித்து தந்தார்களோ அந்த நோன்பை வைப்பது தான் நமக்கு கட்டாய கடமை, அதுதான் நமக்கு சுன்னத்தாகவும் இருக்கிறது என்பதாக மார்க்கவல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே எந்த ஒரு சட்டத்தை கேட்டும் அதன்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம்